பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். அன்பானவர்களே, இந்த வசனத்துல நமக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையை இருளிலிருந்து வெளிச்சமாய் மாற்றுகிற கர்த்தர் என்றதான தலைப்பிலே இந்த வசனம் நம்மோடு கூட பேசுகிறது. இந்த சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறான்? ஆண்டவரே, நீர் என்னுடைய விளக்கை ஏற்றுகிறவர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார்னு சொல்லி. அன்பானவர்களே, மனுஷனுடைய ஆவியை குறித்து பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது என்று சொல்லி. இன்னொரு இடத்துல பவுல் சொல்லுகிறார், ஆவியிலே அனலாயிருங்கள் என்று சொல்லி. அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆவியானது நமக்கு ஒரு ஆவிக்குரிய விளக்காய் இருக்கிறது. அன்பானவர்களே, அந்த விளக்கு எப்பொழுது எரிந்து பிரகாசிக்கும் என்று சொன்னால், நாம் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரோடு கூட ஆண்டவரோடு கூட ஒரு நல்ல ஒரு ஐக்கியம் இருக்குமோ, ஜபம் இருக்குமோ, பரிசுத்த வாழ்க்கை இருக்குமோ, வேத வாசிப்பு இருக்குமோ, அப்பொழுது நம்முடைய ஆவி என்கிறதான விளக்கு அது எரிந்து பிரகாசிக்கும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இருள் இருக்காது. ஆனால் அன்பானவர்களே, எப்பொழுது அந்த விளக்கு அணைந்து போகும் என்று சொன்னால், நாம் எப்பொழுது கர்த்தரை விட்டு தூரமாய் போகிறோமோ, நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது பாவ காரியங்கள் கர்த்தருக்கும் நமக்கும் இடையிலே வருதோ, நாம் எப்பொழுது ஜபத்தை விட்டு விடுகிறோமோ, ஆண்டவரோடு கூட இருக்கக்கூடிய ஐக்கியத்தை விட்டு விடுகிறோமோ, உடனடியாக நம்முடைய ஆவி என்கிறதான அந்த ஆவியில இருக்கக்கூடிய அந்த அனல் அன்பானவர்களே அது மங்க ஆரம்பிக்கிறது. எனவே எனக்கு அன்பானவர்களே, இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே நீர் என்னுடைய விளக்கை ஏற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவர் என் தேவனாகிய கர்த்தர் என்னுடைய இருளை நீர் வெளிச்சமாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவுக்கு ஒரு பெயர் இருக்கிறது, அவர் ஒளியான தேவன் என்று சொல்லி. அவரே சொல்லுகிறார், நான் உலகத்திற்கு நான் ஒளியாய் இருக்கிறேன்னு சொல்லி. யோவான்ல நாம் பார்க்கிறோம், முதலாம் அதிகாரத்திலே எனக்கு அன்பானவர்களே, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாயிருந்தது என்று சொல்லி, அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. பிரியமானது என்னுடைய பிள்ளையே, அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே ஒளியேற்றுகிறவர் யார் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய இருளை அவர் வெளிச்சமாக்குகிற தேவன். எனக்கு அன்பானது என்னுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே அன்பானவர்களே, பாவ காரியங்கள் நம்முடைய வெளிச்சத்தை குறைத்திருக்கலாம். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருளை வெளிச்சமாக்கும்படியாக நம்முடைய விளக்கை ஏற்றுகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே மீண்டுமாக நம்மை ஒளி வெளி ஒளியேற்றக்கூடிய தேவனாய் இருக்கிறார். எனவே எனக்கு அன்பானவர்களே, இயேசு நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது ஒளி இருக்காது, இருள் இருக்காது. இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே இல்லாமல் போனால் நம்முடைய வாழ்க்கையிலே இருளை தவிர வேறு ஒன்றும் இருக்காது. எனக்கு எனவே எனக்கு அன்பானவர்களே, நம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய விளக்கை ஏற்றுகிற தேவனுடைய கரத்துல நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்பு கொடுப்போமா? இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை இருள் அடைந்திருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை இருளில் உட்கார்ந்திருப்பதை போல இருக்கிறது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா இருளையும் கர்த்தர் நீக்கி உங்கள் வாழ்க்கையை மீண்டுமாக ஒளியுள்ளதாய் மாற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். எனவே ஒளியான தேவனுக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்களா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை விட்டு தூரமாய் போனது நிமித்தமாக தங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே பாஸ்தோத்திரம் ஆவிக்குரிய ஆண்டவரே ஒளியை இழந்து தகப்பனே ஆண்டவரே இருளிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், கர்த்தர் நீர் தாமே மீண்டுமாக ஆண்டவரே அவர்களை தூக்கி எடுப்பீராக. ஆண்டவருடைய மங்கி எரிகிற திரியை ஆண்டவரே மீண்டுமாக நீர் விளக்கை ஏற்றி தகப்பனே அவர்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான இருளையும் கர்த்தர் நீர் நீக்கி ஆண்டவரே அவர்களை ஆண்டவரே பாஸ்தோத்திரம் ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையை ஆண்டவரே ஒளியுள்ள வாழ்க்கையாக வெளிச்சமுள்ள வாழ்க்கையாய் கர்த்தர் நீர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் ஆண்டவரே நீரே கூட இருந்து நடத்துவீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே அடிமைப்படுத்துகிற எல்லா விதமான அந்தகார கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர்தாமே பாதுகாத்து கொண்டு நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.